கடவுள் வந்துட்டு எல்லாத்துக்கும் சமமானவன். ஆனா சில மதவாத சக்திகள் திமுகவோட கைக்கூலிகளாக வந்து பரப்பப்படுகிட்டு இருக்கு. இதனாலதான் அந்த பிரச்சனை. ஆளுங்கட்சியை பொறுத்தவரையும் சரி, டிஎம்கே பொறுத்தவரையும் சிறுபான்மை ஓட்டு கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன் உதயநிதி சொன்னாப்புல நான் கிறிஸ்தவன், ஏன் அவர் வந்து இந்துன்னு சொல்ல சொல்ல சொல்லுங்க?
ம்
இவ்வளவு பஞ்சம் இது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கல, ஒரு வார்த்தை ஏன் அங்க வந்து பிரியாணி சாப்பிட்டாங்களே, ஏன் மத நல்லிணக்கம் இல்ல? அந்த மாதிரி ஆவே ஆகாது. கண்டிப்பான முறையில இந்து வழியில போறவன் யாருமே மத கலவரத்துக்குன்னா தூண்டவே மாட்டாங்க.
சார், Madurai யில எவ்வளவு நாளா இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம்.
முப்பது வருஷமா இருக்கு. இந்த Madurai சுத்தி சிக்கந்தர் மலைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது எங்க இருக்குன்னு தெரியுமா?
இல்ல, இப்ப சில விஷமியல் பரப்புறதான் சிக்கந்தர் மலை. அதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு மூவாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வந்து thiruparankundram நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அது திமுகவின் கைக்கூலிகளால் பரப்பப்படுற சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு கடவுளோட இருக்கு அனுதாபம் இருக்கும்ல.
ம் ம்
இப்ப அவங்க வந்துட்டு அவங்களுக்கு இதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த விஷயம் நம்மளுக்கு இப்ப நம்ம தர்காவுக்கு போறோம் வைக்கிறோம், தர்கா போய் நம்ம உடம்பு பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, நேரம் எங்க போய் சொல்லுவோம்?
ம் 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 ம்
மந்திரிக்கா தர்கா போய் சொல்லுவோம். அதான் விஷயமே. அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு மத ரீதியா வந்துட்டு ஒரு சில விஷயங்களை இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
கடவுள் வந்துட்டு எல்லாத்துக்கும் சமமானதான். ஆனா சில மதவாத சக்திகள் திமுகவோட கைக்கூலிகளாக வந்து பரப்பப்படுகிட்டு இருக்கு. இதனாலதான் அந்த பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப ஏன் பரப்பப்படுது?
ம்
அதான் வந்து மாலிக்கு ஒரு படையெடுத்து வந்தாப்புல அப்பதான் தோணுதான் சிக்கந்தர் மலை.
ம் ம்
அது ஆயிரம் ரெண்டாயிரத்து வருஷத்துக்கு முன்னாடி thiruparankundram நம்ம உருவானது.
ம்
மாலிக்கப்பூர் வந்து அங்க வந்து சிக்கந்தர் மலையை வந்து அங்க வந்து இது பண்ணி, ஆனா நம்ம வந்துட்டு இந்துக்கள் வந்து அதை வந்துட்டு எல்லாமே காரணங்கள்லாம் வந்து நீங்க கேட்டீங்கன்னா சிம்பிள் விஷயம் தான். சிறுபான்மை ஓட்டு அவங்க அதான் வந்துட்டு ஆளுங்கட்சியை பொறுத்தவரையும் சரி, டிஎம்கே பொறுத்தவரையும் சிறுபான்மை ஓட்டு கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
ஏன் உதயநிதி சொன்னாப்புல நான் கிறிஸ்தவன், ஏன் அவர் வந்து இந்துன்னு சொல்ல சொல்ல சொல்லுங்க?
ம் ம் ஆ.
எந்த ஒரு மேல இந்துன்னு சொல்லி சொல்லுவாப்லையா அவரு? நான் கேட்கிறேன்,
இல்ல, அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து என்ன நீங்க இந்துவா பாத்தீங்கன்னா இந்து, கிறிஸ்துவனா பாத்தீங்கன்னா கிறிஸ்துவன், ஒரு முஸ்லீம்னு பார்த்தா முஸ்லீம் அப்படின்னு தான் சொல்றாரு.
அவரை இந்துன்னு ஒரு மேல சொல்ல சொல்லுங்க சார். இல்ல அவரை இந்துவா சொல்ல சொல்லுங்க.
ஆ,
நான் சொல்றேன், நான் சொல்றேன்ல, அவர் சொன்னாரு நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்றாப்புல, நான் இஸ்லாமியன், இந்துவா மட்டும் ஒரு மேல சொல்ல சொல்லுங்க.
ஆ. என்ன இந்துவா பாத்தீங்கன்னா இந்து தான் சொல்றாரு.
இந்து சார் சொல்றவங்க ஆறு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மேல வந்து ஒரு இது இருக்குல்ல, அவங்க அவர் என்ன சொல்லுவாப்புல ஒரே வார்த்தை, நான் வந்துட்டு நான் வந்துட்டு ரஷ்யனோட வந்துட்டு stalin அவரோட நான் எங்க அப்பா வந்து அப்பா பேர் வச்சாப்புல, நான் பிறக்கும் போது வந்துட்டு அவர் இதுல இருந்தாப்புல, அப்ப வந்து stalin சொல்லி பேர் வச்சாப்புல, சரிங்களா?
அவர் தந்தையார் யாரு? stalin அவர்கள் இந்து தானே? ஆ, ஆ.
இப்ப அவங்களோட udhayanidhi stalin உங்க அம்மா எங்க கோயிலுக்குள்ள வளர்ந்துகிட்டு இருக்காங்களே, அவங்க அவங்க இந்து, அவரே அவரே
ஆமா, அவங்க இந்து இல்லையா? அப்ப அப்ப இந்து பையன் இந்துன்னு நான் தனியா ஏன் சொல்லிக்கணும் தான் கேள்வி இருக்கு.
அவரே கிறிஸ்டின் சொல்றாப்புல. எல்லாமே மத நல்லிணக்கம் வந்துட்டு எல்லாமே ஒன்றே ஒன்றே ஒன் ஒன்றே இறைவன் அப்படின்னு சொல்லுது.
ஆஹ் போதிக்குது. அந்த ஒரு காரணத்தை தான் அவரையும் சொல்றாரு. ஆமா.
அதையே வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கோயில் குளத்துக்கு போயிட்டு இருக்காங்களே எல்லாம் அவரையே வந்துட்டு ஒரு ஒண்ணும் இல்ல ஒரு வந்துட்டு இப்ப thiruparankundram மலைக்கு ஏதாவது ஒரு பேச்சு பேசினாரா?
ஆ. ஆ.
stalin பேசினாரா? இல்ல கேக்குறேன், தமிழக முதல்வர் பேசினாரா, துணை முதல்வர் பேசினாரான்னு கேக்குறேன் நான். இவ்வளவு பஞ்ச இது பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கல, ஒரு வார்த்தை ஏன் அங்க வந்து பிரியாணி சாப்பிட்டாங்களே, மத நல்லிணக்கத்துக்கு வந்துட்டு அவர் வந்துட்டு எல்லாமே ஒண்ணு.
பிரியாணி தான் நான் சாப்பிடவே இல்லைன்னு நவாஸ் கனி அவர்கள் சொல்றாரு, ப்ரூவ் பண்ணுங்கன்றாரு.
ஏன் வீடியோ இருக்கே, அவர் வந்துட்டு சொன்னாப்புல, இது annamalai கேட்கும் போது நான் வந்துட்டு பதவி விலக தயாரா இருக்கேன்னு சொன்னாப்புல, மறுநாள் என்ன வீட்டுக்கு கொடுத்தாப்புல சொல்லுங்க.
ஆ.
இல்ல நான் வந்துட்டு இது வாங்கி தான் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணேன்னு சொல்லி சொன்னாப்புல ஒரே வார்த்தை. நாலு பேர் வந்துட்டு ஒவ்வொருத்தவனுக்கும் மன மன ரீதியா வந்து உணர்வு ஒண்ணு இருக்குல்ல.
ஓகே.
இப்ப நீங்க இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், உங்களோட இடத்துல வந்துட்டு இப்ப நீங்க சாமி கும்பிட போறீங்க, இல்ல நீ சாமி கும்பிட போடான்னு சொல்லி சொல்லக்கூடாதுல்ல.
ம். ம், ம். சரி சார், இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு.
ம் ம்
இந்த சமய இந்த சமயத்துல ஒரு அறவழி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு இந்து முன்னணி.
ம் ம்
ஆஹ் நாலாம் தேதி ஒரு மிகப்பெரிய அறவழி போராட்டம் அப்படின்ட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பான முறையில போய் தான் ஆகணும்.
அரசாங்கம் அனுமதி கொடுக்கல. ஒரு அறவழி போராட்டம் அப்படின்னும் போது ஒரு மத கலவரம் ஆகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும் தானே அரசாங்கம் பார்க்கும்.
இல்ல அந்த மாதிரி ஆவே ஆகாது.
ஆ.
கண்டிப்பான முறையில இந்து வழியில போறவங்க யாருமே மத கலவரத்துக்குன்னா தூண்டவே மாட்டாங்க. இந்துவோடைய வந்துட்டு இந்து மத சமயம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நீங்க படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அவங்க வழியில என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் இந்துவோட போதனை, இந்து சமயத்தோட போதனை, யாருக்கு எந்த அவங்களோட மத வழி யாரும் இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. மத்தபடி நீங்க வந்துட்டு நீ அவங்களோட கல்ச்சர் இது பண்ணி பாரம்பரியம் அந்த கல்ச்சர் இதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம். அது டிஸ்டர்ப் பண்ணாம தான் இருக்கீங்க. இருந்தும் ஏன் இந்த போராட்டங்கள் பெருசாகுதுன்னு தான் கேட்கறோம்.
நம்மளோட உணர்வை வந்துட்டு நம்ம மதிக்க தெரியாத சில மனிதர்கள் வந்துட்டு தேவையில்லாத இது பண்ணும்போது நம்மளும் கண்டிப்பான முறையில வந்துதான் சார் ஆகணும்.
ம். வருமா வராதா யாருக்கு அந்த ஆ.
நீங்க கேட்டது கரெக்டானது தான். ஆனா வந்துட்டு அவங்களும் வந்துட்டு கூட பிறந்தவங்களும் வந்துட்டு அதான் வந்துட்டு அவங்க ஒரு ஒரு ஏரியால இருக்காங்க, இப்போ ஒரு பகுதியில இருக்காங்கன்னா அந்த பகுதியில இந்து கிறிஸ்டியன் இருப்பாங்களே, அவங்களோட உணர்வையும் அவங்களுக்கு கேதர் பண்ணியிருப்பாங்களே.
ம். ஆமா. ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பான முதல்ல வந்துட்டு இப்ப இப்ப ஒண்ணுமில்ல, நான் முஸ்லீம் நண்பர் என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்துட்டு ரம்ஜான் கூப்பிடுறாங்க, நான் போறேன், எல்லாம் வந்துட்டு எல்லாம் விருந்தோம்பல் பண்ணிட்டு வர்றாங்க.
ம். ம்.
இப்ப என்னோட பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் நான் அவங்கள கூப்பிடுறேன், எல்லாம் இது பண்ணிட்டு வரோம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏன் இந்த தேவையில்லாம வந்துட்டு அந்த சில மதவாத இது வந்து சக்திகள் வந்து நம்மளை ஏன் வந்துட்டு பிளவுபடுத்த பாக்குது?
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏன் பிளவுபடுத்த பாக்குது? அதுக்குதான் சொல்றேன், டிஎம்கே திராவிட முன்னேற்ற கட்சிகள் சில தேவையில்லாத
இதுக்கு என்ன, இதனால அந்த அரசுக்கு என்ன லாபம் தான் நம்ம கேக்குறோம்.
ஆளுங்கட்சியை பொறுத்தவரையும் எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் சரி, சிறுபான்மை ஓட்டு மேல அவங்களுக்கு ஒரு சில இப்ப ஒண்ணும் இல்ல, ஆஹ் சோனியா காந்திஜி வந்துட்டு சொல்லியிருக்காங்க, வந்துட்டு பட்டியலினத்தவர் வந்துட்டு அவங்க திரௌபதி முர்மு மேல சொல்லியிருக்காங்க.
ஆ.
அவங்க பேசும்போது வந்து அவங்களுக்கு பாவமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
பத்து கோடி மக்கள் இருக்க பட்டியலினத்து அவங்க வந்துட்டு அவங்கள சொல்றது எவ்வளவு பெரிய தப்பு.
ம்.
இதே தான் ஒரு சின்ன விஷயம் தான்.
ம்.
இப்ப அந்த அடிப்படை உண்மை இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
சரி சார். இப்போ கடைசியா இப்போ போராட்டம் அறிவிப்புக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட போறாங்கன்னு ஒரு தகவல் வருது.
போடட்டும்,
அதே போல கைது நடவடிக்கை, இதை மீறி ஒரு ஆர்ப்பாட்டம் அஹ், நடக்கும்னு பாக்குறீங்களா?
நடக்கட்டும், நட ஆஹ அவங்க
அரசு அரசு அவங்களுடைய சரியான நடவடிக்கை, அவங்க வந்து ஒரு மோ மத மோதல் வரக்கூடாதுன்னு நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கண்டிப்பான முறையில்
அதை மீறி செய்யறது சட்டத்தை மீறி செயலா இருக்காதா?
இல்ல. இந்த அமைப்பை பொறுத்தவரையும் சொல்றேன் நான், அந்த மாதிரி ஆஹ் அந்த மதவாத பிரச்சனைக்கு என்னைக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணவே மாட்டோம்.
ஆ. ம்.
அது சில மதவாத சக்திகள் வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஊடால இருக்க சில பல விஷயங்கள் எல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனா இந்த அமைப்பு அந்த மாதிரி போக மாட்டோம்.
ம்.
என்னைக்குமே வந்துட்டு ஆஹ் சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து அவங்க நாம் நாம தடையுமே நடத்துவோம்.
ஆ.
ஆனா வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி சில பல விஷயத்துக்கு நாங்க வந்துட்டு போக மாட்டோம்.
ம்.
அந்த மாதிரி வந்தா எதிர்த்து நாங்க பேசுவோம்.
ம். ரொம்ப thanks sir.
Okay, thank you.